நீங்க கோல்டு வாங்க போறீங்க அப்படின்னா ஸோ அங்கே ஒரு பெரிய டவுட் உங்களுக்கு வரும். ஸோ நம்ம என்ன மாதிரி கோல்டு வாங்கலாம், அதாவது physical gold வாங்கலாமா இல்லை gold E T F அப்படிலாம் சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் சொல்றாங்களே, ஸோ அது மாதிரி எதுலையாவது நம்ம கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நான் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ பிசிக்கல் கோல்டுனா என்ன, ஸோ அதுக்கப்புறம் gold E T F அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நான் கிளியர் கட்டாக சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட், ஃபினான்ஸு இது மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ நம்மளோட ஃபினான்ஸ் பட்டியை யூடியூப்ல பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது இன்ஸ்டால பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக், ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் ஹைப்புன்னு சொல்லிட்டு ஒரு மேட்டர் இருக்கும், அதை வந்து ஹைப் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு ஒரு பெனிஃபிட்டா இருக்கும், ஓகேவா? ஸோ டேரெக்டாக நம்ம போயிட்டோம் அப்படின்னா ஸோ ஃபர்ஸ்ட் physical gold அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ physical gold அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. ஸோ நம்ம கையிலலாம் யூஸ் பண்ற பொருள், அதாவது ரிங்கு, மோதிரம், செயின், கோல்டு பார், இது மாதிரி நம்ம கையில என்னென்ன கோல்டெல்லாம் வச்சிருக்கோமோ அது எல்லாமே physical gold, ஓகேவா? ஸோ இதோட அட்வான்டேஜஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ இந்த லாங் டேர்ம்ல அந்த கோல்டெல்லாம் நம்ம வச்சிருக்கும் போது அதோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா கூடும், ஓகேவா? ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட், ஓகேவா? ஸோ இன்னொரு மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கோல்டு வந்து ஒரு ஃபேமிலி எமோஷன், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜுக்கு ஃபேமிலி, அதாவது சடனாக ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வருது அப்படின்னா அந்த கோல்டை போயிட்டு நம்ம சேல் பண்ணிட்டு நம்ம எமர்ஜென்சி பார்த்துக்கிறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேமிலி யூசஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா வந்து இது நல்லா யூஸ் ஆகும் இந்த கோல்டு பார்த்தீங்கன்னா, ஓகேவா? அண்ட் அதே போல் இதோட ட்ராபேக்லாம் சொல்லி பார்த்தோம்னா எக்கச்சக்கமா இருக்கு, ஓகேவா? ஸோ என்ன ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம ஒரு கோல்டு வாங்குறோம், physical gold வாங்குறோம்னு வச்சுக்க, டெமோக்கு ஒரு நெக்லஸ்ன்னு நம்ம வச்சுக்கிறோம், ஓகேவா? ஸோ அந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட டென் பர்சன்டேஜ்ல இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மேக்கிங் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க, ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாம நீங்க வந்து கோல்டை இப்போ விற்க போறீங்க அப்படின்னா ஸோ அந்த கோல்டை விற்க போகலையும் உங்களுக்கு மேக்கிங் சார்ஜ்ல இருந்து பாதி அமௌண்ட்டை குறைச்சிருவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நமக்கு பேலன்ஸ் கம்மியாயிரும், அதாவது நம்ம வாங்கினதை விட கம்மியாக விற்கிற மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் திருடங்க தொலைங்க, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம நகை எங்கே வைக்கிறதுனே தெரியாது, கழுத்துல போட்டிருந்தாலும் ஆட்டையை போட்டு போயிடுவாங்க. ஸோ வீட்டுக்குள்ள வச்சிருந்தாலும் திருடு போயிடும். ஸோ அது மாதிரி நிறையா இருக்கு. இல்லை நம்ம ஒரு சேஃப்டி வாலெட்ல போய் எங்கேயாவது ஒரு ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நம்ம ஒரு இடத்துல வைக்கலான்ட்டு போனால் அங்கேயும் நம்ம பணம் கட்டி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ட்ராபேக்காக இருக்கும். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா இப்போ இதோட இப்போ ஒரு நெக்லஸ்ன்னு நம்ம ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா ஸோ அந்த நெக்லஸை நீங்க திரும்ப சேல் பண்ண போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் மேக்கிங் சார்ஜ் போகுது அப்படின்னா ஸோ உங்களுக்கு நைன்டி பர்சன்டேஜுக்கு தான் திரும்ப அந்த கோல்டு எடுத்துக்குவாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பாத்தீங்கன்னா நட்டமாயிரும், ஓகேவா? ஸோ அதுதான் பாத்தீங்கன்னா வந்து பிசிக்கல் கோல்டுல வந்து ஒரு பெரிய டிராபேக்கா இருக்கு, ஓகேவா? அதுவே நீங்க gold E T F அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு இடிஎஃப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கோல்டு இடிஎஃப்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ டிஜிட்டல் gold investment, ஓகேவா? ஸோ இப்போ பாத்தீங்கன்னா வந்து நீங்க ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் கூட ட்ரேட் பண்ண முடியும். ஸோ ஒரு E T F unit பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு கிராம் கோல்டுக்கு பாத்தீங்கன்னா வேல்யூக்கு மேட்ச் ஆகும், ஓகேவா? ஸோ இதுல பாத்தீங்கன்னா வந்து மேக்கிங் சார்ஜஸ் அப்படிங்கிற எந்த ஒரு டென்ஷனுமே கிடையாது. ஸ்டோரேஜ்ல போய் நம்ம சேவ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு டென்ஷனுமே கிடையாது, ஓகேவா? ஸோ இதுல ஒரு சின்ன பாத்தீங்கன்னா ஒரு சார்ஜஸ் மட்டும் பிடிப்பாங்க. ஸோ அந்த சார்ஜஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்னு சொல்லிட்டு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ஒன் பர்சன்டேஜுக்குள்ள தான் பிடிப்பாங்க, ஓகேவா? ஸோ ரொம்ப கம்மி, ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் பை சேல் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ நீங்கள் விற்கணும் அப்படின்னு நினைச்சாலும் விற்கலாம், சேல் பண்ணணும் அதாவது வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வாங்கலாம், ஓகேவா? அது எனி டைம், ஓகேவா? லிக்விடிட்டி ஸ்டாக் மாதிரி தான் இது, ஓகேவா? ஸோ அதனால ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஓகேவா? இப்போ நீங்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு இடிஎஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பெஸ்ட் மாதிரி தெரியும். இதைத்தான் நம்ம கோல்டு இடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், ஓகேவா? ஓகே நண்பா, அப்படியே ரெண்டையுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கோல்டு இடிஎஃப்ஐயும் பிசிக்கல் கோல்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து கோல்டோட லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸோட சிஏசிஆர் பார்த்தீங்கன்னா வந்து டென் பர்சன்டேஜ் தான், ஓகேவா? அப்படியே பிசிக்கல் கோல்டில் பார்த்தீங்கன்னா வந்து மேக்கிங் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா வந்து டிடெக்ட் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியாயிரும், ஓகேவா? ஸோ அது ஒரு சின்ன ப்ராப்ளமா இருக்கு. அதை அப்படியே விட்டு நம்ம கோல்டு இடிஎஃப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஃபுல் வேல்யூவை நம்மளால கேப்சர் பண்ண முடியும் ப்ரோ. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இதில் பார்த்தீங்கன்னா. பட் ரெண்டுலையும் எது சேஃப்டி சைடு நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு நம்ம கையில் வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து தீஃப், அதாவது பார்த்தீங்கன்னா திருடங்களோட தொல்லை நமக்கு இருக்கும். பட் ஆனால் இடிஎஃப்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு எதுவுமே கிடையாது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து அது டிஜிட்டலாக வந்து சேஃபாக இருக்கும், ஓகேவா? அதனால நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஸோ ஃபைனலாக இதோட முடிவு நம்ம என்னன்னு பார்க்கும்போது சேம் கோல்டோட குரோத் பார்த்தீங்கன்னா வந்து இடிஎஃப்லயே நம்ம எஃபிஷியண்டாக கிடைக்கும், ஓகேவா? ஸோ இதுதான் கான்செப்ட் மெயின். ஸோ இதோட சேர்த்து நம்ம இடிஎஃப்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ physical gold என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஸோ இந்த ரெண்டு தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து நான் சொன்னதுதான் பேசிக்கான பாயிண்ட் எல்லாமே, ஓகேவா? ஸோ இதை நீங்க தெரிஞ்சுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் கிளியரா தெரிஞ்சிருக்கும், ஓகே. அதுக்கப்புறம் அப்படியே யார் வந்து ஸ்மார்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது யார் ஸ்மார்ட்டான இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஸோ யார் யாரெல்லாம் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஜுவல்லரி, அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நகைகள் வேணும், நான் ஃபேமிலி யூசஸ்க்குலாம் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா physical gold தான் பெட்டர், ஓகேவா? ஸோ நீங்க வாங்கி வச்சுக்கோங்க, அங்கிட்டு இங்கிட்டு ஃபங்க்ஷனுக்கு போட்டுப்பாங்க. பட் ஆனால் அதனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. பட் உங்களுக்கு இது மாதிரி எமோஷனல் வேல்யூ இருக்கு அப்படின்னா ஸோ நீங்க வாங்கி வச்சுக்கலாம் கையில, ஓகேவா? ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது ஓகே. பட் ஆனால் எனக்கு வந்து இது மாதிரிலாம் எந்த ஒரு ஆசையும் இல்லை ப்ரோ, நான் வந்து கோல்டுல மெயினாக வந்து ரிட்டர்ன்ஸ், அதாவது கெயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து இடிஎஃப் தான் பெஸ்ட், ஓகேவா? ஸோ நீங்க வந்து ஒரு பியூர் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து இடிஎஃப் தான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா வந்து லார்ஜ் போர்ட்ஃபோலியோ பேலன்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு டென்ல இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இடிஎஃப் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஸோ நமக்கு ரிஸ்க் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ப்ரோ, ஓகேவா? ப்ரோ ஃபைனலாக உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா ஸோ இடிஎஃப்க்கும் physical கோல்டுக்கும் ஃபைனலாக நம்ம சொல்லும்போது ஸோ நிறைய இன்வெஸ்டர்லாம் எதை சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்படின்னா ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கரண்டாக எல்லா பேருமே ஸோ இடிஎஃப் தான் சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஸோ இடிஎஃப் தான் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ரிட்டர்ன்ஸ் தருது எல்லாத்துக்குமே. ஸோ எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாதனால நமக்கு ஃபுல் வேல்யூவும் அவங்களால அதுல இருந்து எடுத்துக்க முடியுது, ஓகேவா? ஸோ அதனால நிறைய இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா வந்து இடிஎஃப் தான் சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சில பேர்லாம் பிசிக்கல் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி யூஸ், அதாவது அவங்களுக்கு தேவைப்படுது, ஃபேமிலி அவங்க போட்டுக்க விருப்பப்படுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் எல்லாம் வந்து சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா physical கோல்டு வாங்குறாங்க. பட் ஆனால் மேக்ஸிமம் இப்போ இருக்க எல்லா பீப்புளும் பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு இடிஎஃப்க்கு சேஞ்ச் ஆகி ஸோ அதில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? ஸோ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ற பிளான்ல தான் எல்லா பேருமே இருக்காங்க, ஓகேவா?
அது மட்டும் இல்லாமல் குரோத் பார்த்தீங்கன்னா இடிஎஃப்ல பெஸ்ட்டாக இருக்குது, சூப்பராகவே இருக்குது, ஓகேவா? ஸோ அதனால நீங்கள் என்ன ப்ரிஃபர் பண்ணீங்க? ஸோ உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் கோல்டு தேவைப்படுதா இல்லை கோல்டு இடிஎஃப்ல நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியாலாம் தோணுது அப்படின்னா ஸோ கமெண்ட்ல சொல்லுங்க ப்ரோ, உங்களுக்கு வந்து எந்த கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ மூலமா டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு சில விஷயம்லாம் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ physical gold அப்படின்னா என்ன, ஸோ அதுக்கப்புறம் கோல்டு இடிஎஃப்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச வர ஒரு பேசிக்கான டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ இது மூலமாகவே உங்களுக்கு வந்து ரெண்டையும் பற்றி ஒரு கம்பேர் கிடச்சிருக்கும், ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸோ மறக்காம லைக் பண்ணிட்டு சேவும் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட கிரேட்டாக ஒரு பெல் ஐக்கான ஆல் கொடுத்து வச்சிங்க அப்படின்னா ஸோ நான் போகிற நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வீடியோ, அதுக்கப்புறம் நிறையா ஷேர் மார்க்கெட் பற்றி டீட்டெயில்ஸ், அது மட்டும் இல்லாமல் சேவிங்ஸ் பற்றி டீட்டெயில் எல்லாத்தையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகே? ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா பை.